இந்த வீடியோ போயிருக்கு.
அண்ணா.
இந்த வீடியோ. வாடா கார்த்தி.
வாண்ணா, போய் ஒரு டீ போட்டு வரலாம்.
டீ போட்டு வரலாமா?
ஆ.
ஏன் மாஸ்டர் யாரும் இல்லையா அங்கே கடையில்?
அண்ணா, டீ குடிச்சிட்டு வரலாம் வாண்ணா.
ஏய், மணி 7 மணி தான் ஆகுது, ஏன்டா இப்பயே என்னடா கையில் ஒன்றும் காசு இல்லாதப்ப கூப்பிட்டுக்கிட்டு.
நான் போட்டுக்கிறேன் வாண்ணா. ஒரு 10 ரூபாயில என்னென்ன இருக்கு வாண்ணா.
நீ போட்டுக்கிறியா?
ஆ வாண்ணா.
சரி வாடா.
ஆ.
வாடா கார்த்தி.
வாண்ணா, போய் ஒரு டீ போட்டு வரலாம்.
டீ போட்டு வரலாமா?
ஆ.
இப்போ தான்டா போய் குடிச்சோம்னா.
அண்ணா, அது அரை மணி நேரம் ஆச்சு, இப்போ போய் குடிச்சிட்டு வரலாம். ஒருத்தன் ராங் கால் பண்ணி என் மண்டையில சூடு ஏற்றி விட்டான். சூட்டோட சூட்டா ஒரு டீயை குடிச்சிட்டு வரலாம் வாண்ணா.
போலாம் வா. வாடா வாடா.
அண்ணா முருகண்ணா.
ஆ வாடா.
வாண்ணா, போய் ஒரு டீ போட்டு வரலாம்.
டீயை போட்டு வரலாமா?
ஆ.
இப்போ தான்டா ஒரு 5 நிமிஷம் தான்டா இருக்கும் போட்டு வந்த. வேலை வேற ஆளுங்க செஞ்சுட்டு இருக்காங்கடா.
அண்ணா.
ஆ.
சூடா ஒரு டீ போட்டு பாரு.
ஆ.
வேலையெல்லாம் சும்மா பட்டு பட்டுன்னு முடியும்.
சரி போடா, வரலைனாலும் கோச்சிக்குங்க போங்க.
வாண்ணா.
ஐயோ அம்மா.
அண்ணா வாண்ணா, போய் ஒரு டீ போட்டு வரலாம்.
ஏய் தம்பி, ஏய், வேற எவனாச்சும் கூட பிடிச்சிக்கடா தம்பி, நான் வரலடா தம்பி.
நோ ஏண்ணா?
டீயை குடிச்சு டீயை குடிச்சு வயித்தாலேயே போயிட்டு இருக்காது. உக்காந்தா பச்சை தண்ணி மாதிரி அடிக்குதுடா.